அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வடகரை.
வடகரை, தென்காசி வடகரைனா?
ஆமா,
தென்காசிக்காரங்க தான் ஏகப்பட்ட குட்டிகள் வாங்குறாங்க இப்போ தொடர்ச்சியா.
இது மாதிரி ஒண்ணு கூட இல்ல சந்தையில. 390 ஜெட்டு
சந்தையில வந்தது இன்னைக்கு இதுதான் டாப்பு. நம்ம என்ட்ரன்ஸ்ல நுழைஞ்ச உடனே அட்டகாசமா ஒரு கடா மாட்டிருக்குங்க.
எடா இல்ல 390 ஜெட்டு அது பேரு ரஷ்யா.
390 செட்டுன்னா புரியல. அப்படியா? செம்ம டாப்பா இருக்குங்க கேட்டா.
கொடுங்க கொடுங்க, அவங்க எடுக்கட்டும். கை எடுங்க.
ஃபுல்லா காட்டுங்க. அடேங்க அப்பா, சரியான சைஸு. இட மதிப்புன்னா என்னென்ன இருக்கும் அதெல்லாம்?
கறி மாத்திரம் 60 கிலோ வரும்.
கறி மட்டும் அது 60 கிலோ வந்துருமா?
கேட்டா என்ன காணும், குறுக்கெல்லாம் பிடிக்க முடியாது, ரெண்டு கை வேணும்.
அடேங்க அப்பா. குறுக்கெல்லாம் எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. குறுக்கெல்லாம் நல்ல சைஸா இருக்கு. அங்க ஒண்ணு பிடிச்சிருக்கீங்க,
அது அங்கதான் வடகரை தான்.
வடகரை தானா?
ஆமா,
நல்ல தெளிவான செட்டப்புறம் காலையிலே இறக்கிருக்காங்களே. என்ன விலைக்குன்னா முடிஞ்சது? என்ன சொன்னாங்க? எப்படி கேட்டீங்க? எப்படி முடிஞ்சதுன்னு?
60 ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு?
60 ரூபா 45,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
சரி, 45,000. முத விலை எப்படி கேட்டீங்க? எப்படி ஏத்துனீங்க?
60 ரூபா சொன்னாங்க.
சரி.
60 ரூபா சொல்லி 38 சொல்லி 45ல முடிஞ்சது.
அண்ணா இது ஏன்ட்ட காட்டுங்க, என்னைய பார்த்து காட்டுங்க. சரி, 45, 45,000.
45ல முடிஞ்சது. ஆமா, வருவான்.
என்ன தேவைக்காக போகுது? குர்பான். ரைட். அது
எல்லாம் குறைப்பாருந்தேன்.
இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
அது 32,
32. அது கன்னி
அது 28.
28, 32, 45. அசத்தி இருக்காங்க.
ஒண்ணு கூட இல்லை இதுல. இது மாதிரி சந்தையில ஒண்ணு கூட கிடையாது.
இந்த மாதிரி ஒண்ணு கூட கிடையாது. என்ன இதுதான் டாப்பு. இன்னைக்கு சந்தை நிலவரத்தை சொல்லுங்க. ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு? விற்பனை எப்படி இருக்கு?
இன்னைக்கு நிறையா
வாங்குறதுக்கு எப்படி வந்திருக்காங்க? விலைவாசி எப்படி இருக்கு?
ஆடு நிறைய வந்திருக்கு. இன்னைக்கு விலைவாசி இப்போ சௌரியமாக தான் இருக்கு. பரவாயில்ல, பரவாயில்லாம பேரவாசி வாங்கலாம்.
பேரம் பேசி வாங்கலாம். ஆடுகள் வரத்துன்னா கிடா குட்டிகள், வளர்ப்பு குட்டிகள் எது வந்திருக்கு?
எல்லாமே வந்திருக்கு. செம்பரி கடாய்கள் நிறைய வந்திருக்கு.
செம்மறி கிடாய்கள் நிறைய வந்திருக்கு.
ஆமாம், செம்பரி கடாய்கள் நிறைய வந்திருக்கு.
என்ன
கொருவாங்கடா நிறைய வந்திருக்கு.
குர்பான் கிடா பக்ரீத்துக்கு தான் அப்ப இன்னைக்கு விற்பனை.
கொருவானுக்கு. ஆமாம், நல்லா
இந்த டைம்ல வளர்ப்பு குட்டிகள் நம்ம சௌரியமா வாங்கலாம் பேரம் பேசி.
வாங்கலாம் வாங்கலாம் வாங்கலாம். வளர்ப்பு குட்டி நல்ல விலைக்கு வாங்கலாம்.
கருப்பு வெள்ளையில அட்டகாசமா ரெண்டு வச்சிருக்கிய.
ஆமா, ரெண்டு கடை வாங்கியிருக்கு.
ரெண்டு கடை வாங்கியிருக்கா?
ஆமா, மாமா மாமா தான் வாங்கியிருக்காப்புல.
ஆமாண்ணா, ஆமா,
அவங்களுக்கு தான் வாங்கியிருக்கா?
ஆமா,
ரைட். எந்த ஊருக்கு போகுது?
வடகரைக்கு.
வடகரை.
ஆமா ஆமா
தென்காசிக்காரங்க விடவே மாட்டீங்களா? ஏகப்பட்ட கடாக்கள் உங்களுக்கு தான் போகுது. என்ன சூப்பர்.
ஆமா,
வாங்கின கடாவை பத்தி சொல்லுங்க, மைக்கு கொடுங்க.
என்ன 50,000 சொன்னேன், நான் தான் சொன்னேன்.
சொன்னது சரி.
மாமா 40,000க்கு வாங்கியிருக்காரு.
50 சொன்னதை 10, குட்டிக்கு 5000 குறைச்சாச்சு.
ஆமா, 10,000 குறைச்சி வாங்கியிருக்காரு. ஆமா,
அப்போ 20 20 40.
40.
சூப்பரா இருக்கு. பல்லுலாம் எப்படி இருக்கு?
ஒன்று 2 வல்லு, ஒன்று 4 வல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு, 4 பல்லு. இட மதிப்புலாம் எவ்வளோ இருக்கும்?
ஆமா ஆமா. இட மதிப்பு ஒரு கிடாய் ஒன்று 25 கிலோக்கு மேலே இருக்கும்.
இருக்கும்ண்ணா.
ஆமா, நிலவரம் கிடாய் வரத்து அதிகம், விலைகள் கொஞ்சம் கூடுதலாக சொல்றாங்க.
இன்னைக்கு சந்தை நிலவரத்தை சொல்லுங்க.
கிடாய் விற்காம இருக்கு.
விற்காம இருக்கு. அப்ப விலை வாங்கிடலாம்.
ஆமா, வாங்கலாம்.
திருநெல்வேலில இருந்து வந்திருக்கோம்ண்ணே.
ஏப்பா திருநெல்வேலி பக்கத்துல ஒட்டி நின்னுங்க. திருநெல்வேலியில இருந்து ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணா, நாங்குநேரில இருந்து வந்தோம்.
சரி.
குட்டி எல்லா குட்டியுமே நல்லா இருந்தது. பார்க்க ரேட்டு ரொம்ப இதாக சொன்னாங்க. ஆனால் அடிச்சு பேசி கொஞ்சம் குறைச்சி நல்லா சௌரியமா தராங்கண்ணே.
ஓரளவு வாங்கிட்டீங்க, பிடிச்ச மாதிரி வாங்கிட்டீங்க.
ஆமா ஆமா, ஒரு 8 ரூபா சொன்னாப்புல, நாங்கள் ஒரு 6 ரூபாய்க்கு வாங்கினோம்ண்ணே.
சரி,
குட்டியானா நல்லா இருக்குண்ணே.
6 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமா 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 ஆமா.
முட்டுக்கு அருமையா இருக்கு.
சண்டைக்கு விடுற மாதிரி கிடாய் வாங்கியிருக்கோம்.
நல்ல பருந்தலை, கருப்பும் இருக்கு, செவலையும் இருக்கு. அடர் செவலையில அட்டகாசமா இருக்கு.
ஆமா ஆமா. அதுல இந்த கலர் கொஞ்சம் நல்ல ரேட்டு.
ஆ ஆ சூப்பர்.
ஆமா ஆமா ஆமா.
எப்படி இருக்கு சந்தை இன்னைக்கு?
நம்ம வாங்கக்கூடிய ரேட்ல நார்மலா கொடுக்காங்க. ஆமா, நம்ம தான் குறைக்கணும்.
நம்ம தான் குறைக்கணும். சரி.
ஆமா, பிடிச்ச சந்தோஷமா வாங்கிட்டு போறோம்.
ஏ அப்பா, கொடுத்தாச்சா? என்ன விலைக்கு முடிஞ்சது? முடிஞ்சது முடிஞ்சது முடிஞ்சது. விலை ரெண்டும் சேர்த்து 40.
ஐயா நாங்கள் வந்து விஜயகரசம் வரோம்யா. விஜயகரசகுளம், விருதுநகர் மாவட்டம்யா.
என்ன மாவட்டம் வரும்? விருதுநகர் மாவட்டம்.
ம் சம்சாரி தான்யா.
வியாபாரியா சம்சாரியா? சம்சாரி தான். சம்சாரின்னு நிறைய குட்டிகள் வச்சிருக்கீங்களே.
நம்ம ஒரு ஆசைக்காண்டி வளர்த்தோம்யா.
எவ்வளவு வாங்கி வளர்த்தீங்க மொத்தம்?
நாங்கள் ஒரு 14 வாங்கி வளர்த்தோம்யா.
சரி, அப்படியே அப்படியே கொண்டு வந்தாச்சு.
14 இருக்கு. அப்படியே கொண்டு வந்தாச்சியா.
இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்குடா? பல்லு எப்படி இருக்கு?
இதில் 8 மாதத்தை கடை தான். பல்லு 1 2 தான் பல்லு போட்டிருக்கியா.
1 2 தான் பல்லு போட்டிருக்கு என்ன?
பல்லு போடல. குட்டி நல்ல வளர்ப்பு.
சரி, ஆமா, பார்த்து அருமையா இருக்கு.
குட்டி அருமையாக இருக்கும்.
குட்டி அருமையா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
1 2 தான் பல்லு போட்டிருக்கு.
மற்றெல்லாம் பல்லு போடல போடல.
மற்றதெல்லாம் பல்லு போடாம தான் இருக்கு. எல்லாமே எட்டையாபுரம் பொட்டுல தான் கிடக்கு என்ன?
எல்லாம் 8000 போட்டு தான்.
சூப்பர் சூப்பர், அருமையா இருக்கு. ரைட், விலை எப்படி சொல்றீங்க அண்ணா? வாங்க.
ஏன் விலை வந்து 60 ரூபா சொல்லுதுங்கய்யா.
ஜோடி ஜோடி சொல்ற விலை 60.
ஜோடி 60.
சரி,
அவங்க கேட்கறது வந்து 48 ரூபாய்க்கு கேள்வி வந்துருச்சியா.
60 சொல்றீங்க, 48க்கு கேக்குறாங்க.
48 கேட்காங்கய்யா. கேட்குறாங்க.
இன்னும் ஒரு விலை சொல்லுங்க, கொடுக்குற விலை.
இன்னொரு விலைன்னா ஒரு 54லாம் கொடுத்துடலாம்யா.
54.
ஆமாம், 54.
ஜோடி 54. 54னா 27ஆ?
ஆமாம்,
27 வந்தா கையில கொடுத்துடலாம்.
கையில் கொடுத்துடலாம்.
ஒரு குட்டி 27 வந்தா கையில கொடுத்துடலாம் அப்படிங்காங்க. இட மதிப்பு என்னன்னு
ஆமாம். இடம் இப்போ ஒரு 80 கிலோ உசுராடி 80.
கரெக்டா கிடக்கிற லொகேஷன் சொல்லுங்க, உங்க ஊர் சொல்லுங்க.
லொக்கேஷன் வந்து விஜயகோசகுளம் விஜயகோசம் முகத்தில் துரைசாமி வரும்.
அங்கே வந்து கேட்டா சொல்லிடுவாங்களா?
கேட்டால் சொல்லிடுவாங்க.
என்ன சொல்லி கேட்கணும்?
என்ன விஜயகோசம் வந்து மகேஷ் வீடுன்னு கேட்டால் சொல்லிடுவாங்க.
ரைட், இங்க இல்லைனாலும் அங்க போய் நீங்க வாங்குறவங்க வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
நம்பர் சொல்லுங்க,
நம்பர் 97.
அட்டன் பண்ணிக்கிடுவீங்களா?
அட்டன் பண்ணிக்கிடுவேன்.
97 86 41 31 74.
86 41 31 74. ஆமாம், கேட்டால் சொல்லிடுவாங்க.
மகேசன வீடு எங்கன்னு கேட்டு சொல்லிடுவாங்க.
ம், வாங்கிக்கலாம்.
தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். சரியா? கருப்பு வெள்ளையில நல்லா இருக்கு. கரும்போர் கிடா. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
படந்தோலி.
எது வாங்கியிருக்கா வித்திருக்கா?
வித்திருக்கு வித்திருக்கு.
நீங்க தான் கொண்டு வந்தீங்க அப்போ.
ஆமாம்.
சரி, என்ன விலை சொன்னீங்க, எப்படி கேட்டாங்க, எப்படி கொடுத்தீங்க?
25 வேணும்.
சரி,
20 20 20 500.
20,500க்கு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
காய் அடிச்ச கிடாவா? காய் அடிக்காத கிடா.
காய் அடிக்காதடா.
சரி, யார் வாங்கியிருக்கா? அண்ணன் வாங்கியிருக்கா.
நன்னாச்சு.
அண்ணன் கொடுங்க. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
வடாரையில் தானே.
சரி, எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
குர்ஆனுக்கு தான்.
குர்ஆனுக்கு. சரி, எப்படி இருக்கு இன்னைக்கு இந்த சந்தை?
பரவாயில்ல, நினச்சி
பரவாயில்ல. எவ்வளவு கிடாக்களை பார்த்துட்டு இந்த கடை அமைஞ்சது?
நிறையா பார்த்துச்சு, பார்த்தா இதாக அமைஞ்சிருச்சு.
இதான் அமைஞ்சதுண்ணே.
இதுல எப்படி எண்ணெயெல்லாம் பாத்தீங்க? பக்கத்துல வாங்கி மைக்க.
எல்லாமே பார்த்தோம், எல்லாமே நல்லா இருக்கு.
எண்ணெயெல்லாம் பாத்தீங்க?
விதை, காது, கீழே ஃபுல்லாவே பார்த்துட்டு
சரி, எல்லாம் பாத்தீங்க. எல்லாருமே செம்மறி வாங்குறாங்களே, நீங்க வெள்ளாடு கொடுக்கலாம், அண்ணா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்மளுக்கு வெள்ளாடு தான் இஷ்டம்.
ரைட். சரி, இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
சந்தை டிராஃபிக் ஜாம் ஆன மாதிரி இருக்கு. பக்ரீத்துக்கு குட்டி நிறைய வந்திருக்கு.
அவ்வளவு குட்டிகள் வந்திருக்குண்ணே.
பக்ரீத்துக்கு குட்டி வாங்க பெரும்பாலும் யாரும் வரல, எதிர்பார்த்த மாதிரி இல்லை. ஒருவேளை அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை, ஏன்னா சனிக்கிழமை பக்ரீத்துக்குனால அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை ஆமா, இந்த வாரம் வந்து வளர்ப்பு குட்டி நிறைய வந்திருக்கு.
ஒரு வெள்ளிக்கிழமை இருக்கு.
பக்ரீத்து குட்டி பெரிய பெரிய குட்டி மதுரையில இருந்து இறக்கிருக்காங்க.
சரி சரி. இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
நம்ம 56 குட்டி வாங்கியிருக்கோம்.
56 எல்லாம் வளர்ப்பு குட்டிகள்.
எல்லாமே வளர்ப்பு குட்டி. நல்லா ஆமா, நம்ம பண்ணைக்கு போகுது.
பண்ணைக்கு தான் போகுது. ஜோடி எவ்வளவுக்கு முடிஞ்சது?
ஜோடி 13. 13.
ஜோடி 13 ரூபா. அப்ப இன்னைக்கு வளர்ப்பு குட்டிகள் வாங்கலாம்.
இன்னைக்கு வாங்கலாம். நீ வரக்கூடிய காலங்களில் வரும். ஆனா நம்ம நல்ல பிரீட்னால வாங்கிட்டோம். இது ஒரு
ராமகிருஷ்ணா, எப்படி இருக்கு? ஒரு பெரிய கருப்பு வெள்ளையில அப்ளாக் ஒண்ணு வச்சிருக்கியா? இதெல்லாம் என்ன வெள்ளையில கிடக்கு? வாங்கிருக்கியா? விற்க வந்திருக்கியா? விற்க தான் வந்திருக்கு. அப்ளாக் கருப்பு வெள்ளை. பல்லு எப்படி? 4 பல்லு. என்ன விலை சொல்ற? 26 சொல்ற விலை. யாரும் கேட்டாங்களா? விலை வச்சு கேட்டாங்களா? கேட்கல. என்ன விலை வந்தா குடுக்குறாப்புல ஐடியா இருக்கு? 25னா கையில கொடுத்துடலாம். நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. கருப்பு வெள்ளையில அப்ளாக். நல்ல ஒரிஜினல் கொடியாடு. எல்லாமே ஒரு 3ல இருந்து 3.5 4 மாசத்துக்குள்ளதான் இருக்கும். எதுக்குமே நல்ல கொம்புலாம் பெரிய லெவல்ல வரல. எல்லாமே கிடா குட்டி, ஒரே வியாபாரிகிட்ட கிடக்கு. ஜோடி 16,500 to 17 வரைக்கும் சொல்றாங்க. 17 ஜோடி 17 வரைக்கும் சொல்றாங்க. அனுசரிச்சு விலை கொடுக்கலாம்.
மேலப்பாளையம், திருநெல்வேலி.
மேலப்பாளையம், மேலப்பாளையம் சந்தையை கிராஸ் பண்ணி வந்திருக்கீங்களா?
ஆமா. அடுத்து பெருநாள் நெருங்கிருச்சுல, வர செவ்வாய்க்கிழமை ஒரு சந்தை தான் இருக்கு.
சரி சரி, முன்ன குட்டி நம்ம வாங்கிறது பெஸ்ட்.
அதனால இங்க எட்டையாபுரம் வந்து ஆமா,
சரி, எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க, எப்படி அமைஞ்சது?
இல்லை எதிர்பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு, அவ்வளோதான். வளர்ப்பு குட்டியா வாங்கணும்னு நினைச்சோம். இது இருக்குல்ல தான்.
சரி, அதாவது கை வளர்ப்புல கிடந்தது அதே மாதிரி அமைஞ்சிட்டு.
ஆமா,
எத்தனை வாங்கியிருக்கீங்க சார்?
மொத்தம் நாங்கள் 4 வாங்கியிருக்கோம்.
4. என்ன விலைக்கு முடிஞ்சது ஜோடி? என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது அவங்க 4 வந்து 1.10 சொன்னாங்க.
சரி,
நம்ம வந்து 92 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
4ம் சேர்த்து 92,000 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. பல்லுலாம் எப்படி இருக்கு? ரெண்டா?
பல்லு எல்லாம் ஒரே 2 பல்லு தான்.
2 பல்லு, எல்லாமே 2 பல்லு கிடாதான். சரி சரி, 92,000. எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தையில வாங்குற அளவுக்கு இருக்கா?
இன்னைக்கு சந்தை பரவாயில்லாம தான் தெரியும். நிறைய வந்திருக்கு, கிடாய்கள் நிறைய வந்திருக்கு, வாங்கலாம்.
பரவாயில்ல, வாங்கலாம். வாங்குறவங்களுக்கு நிறைய வந்திருக்கிறதுனால நம்ம பேரம் பேசலாம்.
ஆமாம் ஆமாம், நம்ம கொஞ்சம் பொறுமையாக வாங்கணும், நமக்கு நேரம் இல்லை. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு.
Okay sir. அண்ணா, எந்த ஊர் வியாபாரி?
தேவையில்லை, சம்சாரி தான்.
சம்சாரி வீட்டுல வளர்ப்பாப்போம்.
ஆட்டில் உள்ள கடாய் தான்.
ரைட். எவ்வளவு கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
ரெண்டு தான் கொண்டு வந்தோம்.
ரெண்டு. இது ஒண்ணு, இது ஒண்ணு.
ஆமா.
ஆமா, ரெண்டு ஆட்டுல கிடந்தது என்ன? சரி, எவ்வளவு சொல்றீங்க?
28 ரூபா சொன்னோம்.
ஒவ்வொன்னையும்?
ஆமா.
ஒவ்வொன்றும் 28 ரூபா சொல்றீங்க. கேள்வி எதுவும் பக்கத்துல வருதா? சம்சாரிட்டா வரமாட்டாங்களே.
இல்ல, வரல.
வியாபாரம் சுமாரா இருக்கு.
ஆமா, கிடாய் நிறைய வந்திருக்கு, வளர்ப்பு கிடாய். சுமாரா இருக்கு.
சுமாரா இருந்து வரீங்க?
திருச்சி மாவட்டம், தொட்டி மாவட்டம், தோலூர்பட்டி.
ஏன் இல்ல, அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கீங்களே, என்ன காரணம்?
தோலூர்பட்டிங்க.
வேற எதுவும் வேலையா வந்தீங்களா?
இல்ல, ஆட்டுக்குட்டி விற்கலான்னு வந்தேன்.
வாங்க வந்தீங்களா, விற்க வந்தீங்களா?
விற்கிறதுக்காக.
வாங்குறதுக்கு வந்திருக்கீங்க, விற்கிறதுக்கு. எத்தனை பேர் வந்தீங்க அப்போ?
விற்கிறதுக்கு வந்திருக்கேன். வாங்கியிருக்கோங்க சார்.
ஓ, இது வாங்கிருக்கீங்க, இதை விற்க போறீங்க.
விற்க போறோம், வித்தாச்சுங்க.
இதெல்லாம் எங்க வாங்கினது? மைக்
இதெல்லாம் இங்க
இங்க இருந்து தான் குட்டியா வாங்கிட்டு போனது. வளர்த்து கொண்டு வந்து விற்கிறோம்.
சரி, வளர்த்து கொண்டு வந்திருக்கீங்க. நீங்க குட்டியா வாங்கச்சுல எவ்வளவு வாங்கினீங்க ஜோடி?
கொண்டு வந்து விற்கிறோம். ஜோடி 14,000க்கு வாங்கினுச்சுங்க.
ஜோடி 14,000க்கு வாங்கி இப்போ வளர்த்து விற்பனைக்கு வந்திருக்கு. திருச்சியில இருந்து.
வந்திருக்கு. திருச்சி பக்கத்துல தொட்டியம்.
தொட்டியம்.
ஆமா,
எவ்வளவு குட்டிகள் வாங்கி வளர்த்தீங்க? எல்லாத்தையும் மொத்தமா கொண்டு வந்தீங்களா?
இன்னும் குட்டி இருக்குது, வீட்டுல இருக்கு குட்டி.
வீட்டுல கிடக்கு.
இருக்கு இருக்கு.
அப்படியா? சரி சரி.
40 குட்டி இருக்கு.
40 குட்டி இருக்கு. திருச்சி லைன்ல யாரும் இருந்தீங்கன்னா பக்ரீத் கடா குட்டிகள் வாங்கிக்கலாம் அண்ணன்ட்ட.
எதுங்க? வாங்கிக்கலாம்.
Right right. உங்க நம்பர் சொல்லுங்க. திருச்சி லைன்ல யாராட்டும் இருந்தாங்கன்னா சொல்லட்டும்.
அப்படியே ஓன் நம்பர் சொல்லிடுறேன்.
97 87
மைக்கை நீட்டுங்க. 97 87 640 587.
87 640 587.
இந்த பக்ரீத் கடா குட்டிகள் அந்த சைடு யாரும் தேவைப்படுறவங்க இருந்தீங்கன்னா பிடிச்சுக்கோங்க. ரைட். இந்த வாங்கின குட்டி எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
ஜோடி எவ்வளோக்கு வாங்கினீங்க?
12 ரூபா.
12 ரூபா, 12 ரூபாங்க.
ஜோடி 12,000க்கு இந்த குட்டிகளை வாங்கியிருக்கீங்க. ஒரு குட்டி 6,000 ரூபா.
ஆமாங்க, 6000 ரூபா.
Right right. இதெல்லாம் ஜோடி என்ன விலையில கிடக்கு இப்போ? சொல்ற விலை, சொல்ற விலை.
இது வித்தாச்சுங்க.
வந்து 40 ரூபா சொல்லுச்சு.
ஜோடி 40 ரூபா சொன்னீங்க.
40 ரூபா.
சரி, கொடுத்ததா? கொடுத்தாச்சா?
ஜோடி 40 சொல்லி 38.
40 சொல்லிட்டு இருக்கீங்க.
38க்கு.
40 ரூபா சொல்லி 38 முடிஞ்சுச்சு.
38 முடிஞ்சிட்டு.
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
Super super. அங்க இருந்து திருச்சியில இருந்து கொண்டு வந்து இங்க வித்துட்டாங்க.
ஆமாங்க.
இங்க இருந்து வாங்கிட்டு போய் திருச்சியில வளர்த்து இங்க கொண்டு வந்து வித்துருக்காங்க.
மறுபடியும் வாங்கிட்டு போய் வளர்த்து கொண்டுட்டு வரோம். ஆமாங்க.
அண்ணனால முடியுதுன்னா உள்ளூர்காரங்களால கண்டிப்பா முடியும், நம்பிக்கை தான்.
சரிங்க.
எல்லாம் ஒரிஜினல் கொடியாடுகள் நல்லா இருக்கு. 3ல இருந்து 3.5 மாச குட்டிகள் எல்லாமே கிடா குட்டிகள் இருக்கிறது பூரா 20 குட்டிகள் கிடக்கு. ஜோடி 17,000 சொல்லிட்டு இருக்கிறாங்க. விலை இன்னும் கொஞ்சம் நம்ம குறைச்சி பேசலாம். நம்ம நேர்களுக்கு யாராட்டும் மொத்தமா அப்படியே ஒரே வியாபாரிட்டு இருந்து பிடிக்கிறாப்புல இருந்துச்சுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க.
அருப்புக்கோட்டையில இருந்து வரோண்ணே.
அருப்புக்கோட்டை ஒரு இது என்ன ரகத்துல வரும்? வெள்ளை வெளிச்சியில வரும்னா செம்மறியில வெளிச்சிக்கிடா.
வெளிச்சி கிடாய்.
வெளிச்சிக்கிடான்னா ஃபுல்லாவே வெள்ளையா இருக்கும். கொஞ்சம் அங்கங்க கலர் இருக்கு. மேச்சேரி குட்டி மாதிரி அங்கங்க கலர் இருக்கு. சூப்பரா இருக்குங்க. தலை செட்டை பாருங்க, அருமையா இருக்கு. இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கிடா? பல்லு எப்படி இருக்கு?
இது 2 வருஷம் கிடாயண்ணே.
2.5 வருஷத்துக்கு கிடா. என்ன விலை சொல்றீங்க? எப்படி?
விலை 25,000 ரூபா சொல்றோம். 5 சொல்றோம்ல.
25 சொல்ற விலை தானே? சொல்ற விலை 25. கேள்வி எது வரைக்கும் வந்திருக்காங்க?
இன்னும் கேட்கல, இப்பதான் வந்தோம்.
இப்பதான் வந்திருக்கீங்க. எத்தனை கிடா கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
ஆமா, ஒண்ணுதான் கொண்டு வந்தோம்.
ஒண்ணுதான்.
ஆமா,
ஒண்ணுதான் கொண்டு வந்திருக்காங்க. வளர்ப்பு கிடா, கை வளர்ப்புல கிடந்தது. 25 கொடுக்குற விலை.
கொடுக்குறதுல ஒரு 23 ரூபா கொடுக்குறோம்.
23ன்னா கையில கொடுத்துடலாம்.
ஆ,
கெட்டினா தோரணையா இருக்கும்.
வாங்க, பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சந்தைக்குள்ள வாங்க. வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே. ஊர் எந்த மாவட்டம்?
விருதுநகர் மாவட்டம், திருச்சுழி வட்டம், உதயசிறுவரம்பட்டி.
ரைட். எவ்வளவு குட்டிகள் நீங்க கொண்டு வந்தீங்க?
ஒரு 4 3 குட்டி கொண்டு வந்தோம்.
சரி.
3 குட்டி அப்படியே இருக்குன்னா விற்கல.
விற்கல. எதெல்லாம்?
இந்த ரெண்டு, இது ஒண்ணு.
இந்த ரெண்டு கொண்டு வந்திருக்கீங்க. இது ஒண்ணு கருப்பு ஒண்ணு கிடக்க.
அந்த ரெண்டு குட்டி. இந்த
கருப்பு காலில் வெள்ளை கிடக்கும்.
கருப்பு கொஞ்சம் மரம் அடியில மரம் கிடக்கு.
அடியில மரம் கிடக்கு.
ஆமாண்ணே.
சரி, இது ரெண்டும் பல்லு கம்மியா தானே இருக்கும்?
ரெண்டு பல்லு தானே.
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு தான் போட்டு.
இது ஜோடி என்ன விலை சொல்றீங்க?
இது வந்து சோடி 42 ரூபா சொன்னோம்.
ஜோடி 42, 21 தான் ஒரு இது சொல்றீங்க.
ஆமா ஆமா.
அனுசரிச்சு வந்தால் கையில கொடுக்கலாம்.
கையில கொடுக்கலாம்.
சரி, இது
இது வந்து 35 சொன்னோம்.
35.
ஆமா ஆமா.
சொல்ற விலை தான், சொல்ற விலை தான் எல்லாமே.
ஆமா.
சொல்ற விலை அனுசரிச்சு வந்தாலும் கையில கொடுக்கலாம். இறுதி விலை அதெல்லாம் நல்லா இருக்கே.
கையில கொடுத்தோம். அது நல்ல கடை.
இறுதி விலை என்ன வந்தா கொடுப்பீங்க?
இறுதியா 32 வந்தா கொடுத்துருவோம்.
32 வந்தால் கையில கொடுத்துடலாம்.
கொடுத்துருவோம்.
எந்த இடத்துல கிடக்கு? வேற எதுவும் கிடக்கா உங்ககிட்ட?
நம்மகிட்ட ஏற்கனவே ஒன்று இருந்துச்சு.
சரி,
போன வாரம் வீரசோழன் சந்தையில 31,000க்கு 32,000க்கு கொடுத்தாச்சு.
வீட்டுல எதுவும் கிடக்கா? கொடுக்குறாப்ல வீட்டுல இல்லை.
வீட்டுல இல்ல, இது ரெண்டு தான் இருக்கு. இது ரெண்டு இந்த ஒரு கடை.
ரைட்டு. இன்னும் ஆரம்பிக்கல அப்போ பிஸ்னஸ்.
ஆமா.
அண்ணே, நாங்கள் எம் புளியங்குளத்துலேருந்து வரோம்.
சரி, எப்படி பிளான் பண்ணி வந்தீங்க? எவ்வளோ குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க?
குட்டி ஒரு கம்மியான ரேட்ல இருந்தால் ஒரு 2 குட்டி வாங்கிட்டு வந்தோம். ஜோடி ஜோடி ஒரு ஒன்று தான் வாங்கியிருக்கோம்.
சரி, இப்போ ஒன்று தான் வாங்கியிருக்கீங்க.
பட்ஜெட்டு கூடிங்க, கூடி போயிடுச்சு.
பட்ஜெட் கூடி போச்சோ? அவங்க எவ்வளோ சொன்னாங்க, நீங்கள் எப்படி கேட்டீங்க?
அவங்க 7000 ரூபா சொன்னாங்க, ஜோடி 15 ரூபா சொன்னாங்க.
சரி,
நாங்கள் 6,200, 6,500ன்னு வாங்கியிருக்கோம்.
6,500.
500,
வெளியே போச்சுல 6,600 ஆயிரம்.
600, 1000, 100 ரூபா அவங்க கேட்க.
என்ன அது ஒரு குட்டி தான் பிடிச்சிருக்கீங்க? அதுவும்
ஒன்று தான் பிடிச்சிருக்கோம், பட்ஜெட்டுக்கு தக்கன பிடிச்சிருக்கோம்.
அதுக்கு தகுந்தாப்புல பிடிச்சாச்சு.
ஆமாம், அதுக்கு தக்கனாப்புல.
ரைட்.
படிக்கிற பையன் ஆசைப்படுறானுங்க, சாமா முட்டுக்கடை வளர்க்கணும்னு.
இவன் தான் ஆசைப்பட்டானா? ஆசைப்பட்டானா?
ஏற்கனவே ஒரு 4 மயிலம்பாடி வச்சுருந்தேங்க.
சரி.
அது கம்மியான விலையில விற்றுட்டு அது சரி ஆகலைன்ட்டு அது 45,000 ரூபாய்க்கு விற்றேங்க, 4 உருப்படி.
சரி. இப்போ இதை வாங்கி மறுபடியும் வளர்க்கணும்.
இதை வாங்கி.
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணே?
முத்துலாபுரம்.
முத்தலாபுரம். எவ்வளோ குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
இல்லை, ஒரு கடாய் மட்டும் தான் கொண்டு வந்தோம்.
ஒரு கடா. வீட்டில் இதெல்லாம் எப்போ வாங்கினது, எவ்வளோ நாள் வளர்த்தது?
இது வாங்கி ஒரு 5 வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு.
5 வருஷத்துக்கு மேலே. பல்லு எப்போ சேர்ந்துருக்கும்?
பல் சேர்ந்துட்டு.
பல்லு சேர்ந்துட்டு கடுமையான வளர்ப்பு. குறுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கை வைக்கணும், வச்சாதான் நல்லா இருக்கும். என்ன விலைன்னா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
35 ரூபா சொன்னோம்.
சொல்றது 35. மூஞ்சங்கிட்டு திருப்புங்க. அண்ணா இங்கே குட்டியை காட்டுங்க. அண்ணா நீங்க கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோங்க. சொல்றது 35. கேள்வி எது வரைக்கும் வந்திருக்கு? எது வரைக்கும்?
28 வரைக்கும் கேட்காங்க.
28. இன்னொரு 7 ரூபா கம்மியா இருக்கு. எது வரைக்கும் வந்தா கொடுக்கலாம்? இந்த விலை வந்தா கையில கொடுத்துடலாம் அப்படின்னா 30 அணைச்சு வந்தா கூட கொடுத்துடலாம், தாண்ட வேண்டாம்.
30 அணைச்சி வந்தால் கொடுத்துடலாம்.
30 அணைச்சு வந்தாலும் கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. சூப்பரா இருக்கு. ரைட்டு. எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க? என்ன குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
நம்ம 2 குட்டி தான் கொண்டு வந்தோம்னே. மயிலம்பாடி.
மயிலம்பாடி 2.
ஆமாண்ணே.
இது வளப்பா, வீட்டு வளப்பா?
வீட்டு வளர்ப்புல ஆட்டில் இருந்து தானே.
ஆட்டில் கிடந்தது வீட்டு வளர்ப்பு. அடிகருப்பு மயிலம்பாடி.
ஆமாம்.
பல்லு பல்லு ரெண்டே பல்லு.
பல்லு 2 பல்லு.
சரி, ஸோ ரெண்டையும் சேர்த்து ஜோடி என்ன விலை சொல்றீங்க?
ஜோடி நம்ம 40 ரூபா சொன்னது. அவர் 32, 34 32 கேட்குறாரு.
ஜோடி 40 சொல்றீங்க. 32 வரைக்கும் வந்துட்டு இன்னும் 6 ரூபா தானே, இன்னும் 8 ரூபா கம்மியா இருக்கு.
ரெண்டு வரைக்கும் வந்துட்டு நம்ம 30. ஆமா, 8 ரூபா கம்மியா இருக்கு. நம்ம 34 35 நாள் விட்டுலான்னு முடிவுல இருக்கு.
34 நாளும் விட்டுறலாம். இன்னும் குட்டிக்கு 1000 ரூபா வேணும்.
ஆமா ஆமா. குட்டிக்கு 1000 ரூபா வேண்டும்.
குட்டிக்கு 1000 ரூபா.
செலவு இருக்குல்ல நமக்கும். ஆட்டோ பிடிச்சி வந்தது.
சரி சரி சரி.
சரிங்கண்ணே.
வந்தா கொடுத்துடலாம்.
ஆமா, அந்த நம்ம ஒரு 8 மணி 8:30 போல வந்தது.
நீங்க எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு? எட்டரைக்கு. கூட்டம் எப்படி இருந்துச்சு?
கூட்டம் சரியான கூட்டம் தான். ஆனா வியாபாரிகள் அதிகமா அவ்வளவா இல்ல.
எட்டரைக்கு? இல்ல.
மாமா பாய் மாமாலாம் வருவாங்க நிறையா, அவரெல்லாம் கம்மியா வந்திருக்கிறாரு.
சரி. சரி சரி சரி, ஓகே. ரெண்டு ஒண்ணு போல இருக்கு. எட்டையாபுரம் பொட்டுல. பல்லுலாம் எப்படின்னா இருக்கு?
ரெண்டு பல்லுண்ணே.
ரெண்டு பல்லா? ஐயாப்பா, ரெண்டு பல்ல சரியான வளர்ச்சியா இருக்கு. சூப்பரா இருக்கு. சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி முடிஞ்சது?
60 ரூபா சொன்னாங்க, 47,500 வாங்கியிருக்கோம்.
ரெண்டையும் சேர்த்து 60.
ம்.
60 சொன்னதை 47,500க்கு.
ஆமா.
நல்ல கணிசமா குறைச்சிருக்கீங்களே.
ஆமாண்ணே.
முத விலை எப்படி கேட்டீங்க ரெண்டையும்?
முதல்ல 45 ரூபாய் கேட்டோம்.
45, ரெண்டையும் 45 கேட்டு 47, ஒரு 1000 500 500 கூடி இருக்கு.
7 500.
45,500. ரைட், இடம் 47,500.
47,500.
இட மதிப்பு என்னென்ன இருக்கும்?
இடம் 50 கிலோ இருக்கும்.
ரெண்டும் சேர்த்து, ரெண்டும் சேர்த்து எடை 50 கிலோ. எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்? குட்டி வரத்து, விற்பனை?
வரத்து கூடுதல்.
வரத்து கூடுதல். என்ன குட்டி, வளர்ப்பு குட்டியா பக்ரீத் குட்டியா?
பக்ரீத், பக்ரீத்.
பக்ரீத் குட்டி வளர்ப்பு கூடுதல் நல்லா இருக்கு. சூப்பர்.
ஒரு எடுத்து போடுங்க மாமா. வெறும் கையில் இன்னைக்கு சந்தையில. நல்லா போச்சு.